ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உணர்வுகளை ஒருவர் காயப்படுத்தி விட்டார் என்று நினைத்து மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய மனவேதனையை அறிந்துதான் இந்த karuppan இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கிறேன். என் குழந்தையின் கஷ்டங்களை பார்த்து அப்பன் இப்பொழுது உனக்கு யார் இந்த கஷ்டங்களை கொடுத்தார்களோ அவர்களுக்கு எல்லாம் தகுந்த தண்டனையை கொடுக்க வேண்டும் என்றுதான் வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, எத்தனை பாவங்கள் செய்தாலும் அத்தனைக்கும் மன்னிப்பு என்ற ஒன்று இருக்கின்றது. ஆனால் யார் ஒருவர் மற்றொருவரின் உணர்வுகளை காயப்படுத்தி அவர்களின் இதயத்தை உடைத்தார்களோ, அவர்களுக்காக அவர் யார் மனதை உடைத்தார்களோ அவரே அவரை மன்னிக்காதவரை நிச்சயமாக உன் அப்பன் நானும் அவர்களை மன்னிக்க மாட்டேன் என்பதை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அதற்காக அவர்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர் விளைவுகளும் கொடூரமாகத்தான் இருக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, யார் ஒருவருக்காக நீ உயிரையே கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, யார் நம்மோடு இறுதி வரை பயணிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அவர்களால் தான் இப்பொழுது உனக்கான காயங்கள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். நீ இந்த வாழ்க்கையில் இதுவரை வந்த அனுபவத்திலிருந்து இதையெல்லாம் நன்றாகவே உணர்ந்திருப்பாய். என் தங்கமே, நிச்சயமாக அவர்களின் மனநிலை ஒரு நாள் மாறும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் தற்போதைய நிலை என்ன, அதை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? என் பிள்ளையே, நீ அன்புக்காக ஏங்கி ஏங்கி அவர்கள் பின்னாலேயே சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கு கடைசியில் மிஞ்சுவது அவமானங்கள் மட்டும்தான் என்பதை நான் அறிந்து கொண்டேன். என் தங்கமே, நிச்சயமாக நான் அவர்களுக்கு கொடுக்கின்ற தண்டனை அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்துவதாகத்தான் இருக்கும் என்பதை என் குழந்தையே நீ நினைவில் வைத்துக்கொள். எப்போதுமே இந்த வாழ்க்கையில் அன்புக்காகவோ பணத்திற்காகவோ யாரையுமே சார்ந்து வாழ வேண்டாம். ஏனென்றால் இந்த அப்பன் சொல்வதற்கும் காரணங்கள் இருக்கிறது. என் தங்கமே, எப்பொழுதும் நீ தனித்து வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். சூழ்நிலை சரியாக அமைந்துவிட்டால் உன்னை பலிகடாவாக ஆக்கி உன்னை அவர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள் என்பதை மறந்து விடாதே. நீ அப்பொழுது மனம் உடைந்து போகாமல் நல்ல மனநிலையோடு இருக்க வேண்டுமானால் இப்போதிருந்தே மற்றவர்கள் உதவி இல்லாமல் தனித்து வாழ நீ கற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, இப்போது இதுபோல நீ பழகி கொண்டால் உனக்கு மனவேதனை என்பது ஒருபோதும் இருக்காது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய தரத்தினை சில இடங்களில் தாழ்த்தி பேசுகிறார்கள் அல்லவா? உன்னை தேவையில்லாமல் கேவலமாக சித்தரித்து பேசுகிறார்கள் அல்லவா? அதையெல்லாம் பற்றி நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே. நீ ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே, நல்ல குணங்கள் கொண்ட ஒருவர் யாரையும் ஒருபோதும் தாழ்த்தி விமர்சனங்கள் செய்து விடுவது இல்லை. அதுபோல தரம் கெட்ட ஒரு மனிதனுடைய கண்ணிற்கு யாருமே நல்லவர்களாக தெரிவது இல்லை என்பதை நீ புரிந்து கொள். அதனால் உன்னை விமர்சனம் செய்பவர்கள் எத்தகைய குணங்களை கொண்டவர்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, நீ அவர்களைப் போல நடந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எந்த ஏற்றங்களும் உனக்கு எதுவும் ஏற்பட்டு விடாது என்பதை புரிந்து அதை போல நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இதுவரை நீ அடைந்த கஷ்டங்களுக்கெல்லாம் நீ தனித்து நிற்க முடியாமல் மற்றவர்களை சார்ந்து இருப்பதே காரணம் என்பதை இப்பொழுதாவது உணர்ந்து கொள். ஏனென்றால் இதுபோன்று உன்னை காயப்படுத்த நினைப்பவர்கள் எல்லாம் உன்னுடைய தகுதியினை அறிந்தே உன் அப்படியெல்லாம் பேசிவிடுகிறார்கள். ஆனால் நீ உன்னுடைய தகுதியினை உயர்த்தி கொண்டால் உன்னை ஒருபோதும் அவர்களால் சீண்டவும் முடியாது, உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்ற எண்ணமும் தோன்றிவிடாது. உன்னுடைய நிலையானது உயர்ந்திருக்கும் பொழுது உன்னிடத்தில் தவறாக பேச வேண்டும் என்ற எண்ணம் கூட அவர்களுக்கு வந்து விடாது. அது மட்டுமல்ல, உன்னிடத்தில் பேசுவதற்கு கூட சற்று பயம் ஏற்படும் என்பதை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் கஷ்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது, மனவேதனைகளாக இருந்து கொண்டிருக்கிறது என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ இந்த அப்பனை காணும் பொழுது நிச்சயமாக உனக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களையும் சோதனைகளையும் பிரச்சனைகளையும் கூட நீ நிச்சயமாக தகர்த்து எறிந்து விடுவாய் என்பதை மறந்து விடாதே. உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தொந்தரவுகள் எதுவாக இருந்தாலும் இந்த அப்பனை மனதார நினைத்து கொண்டு நீ செயல்பட்டால் போதும். அப்பனே, எனக்கு இந்த பணப்பிரச்சனை தீர்ந்துவிட வேண்டும். அப்பனே, எனக்கு இந்த உடல் வலிகள் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் சரியாகிவிட வேண்டும். என் குடும்பத்திற்குள் இந்த பிரச்சனை சரியாகிவிட வேண்டும். நல்ல காரியங்கள் வீட்டிலே நடக்க, மற்றவர்கள் வைத்த செய்வினைகளோ தீய சக்திகளோ என்னை விட்டு விலகிவிட வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னோடு உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடிய நபர்களுக்கு தண்டனை எப்படி கிடைக்கப் போகிறது தெரியுமா? எப்படி உன்னுடைய மனதை அவர்கள் காயப்படுத்தினார்களோ, எப்படி அவர்கள் உனக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்தார்களோ, எப்படி உன்னை ஏமாற்றினார்களோ, அது போன்ற ஒரு கஷ்டத்தை எல்லாம் மற்றொருவர் மூலமாக அவர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, இந்த அப்பனின் துணை கொண்டு அவர்கள் கொடுத்த காயத்தை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய், நீ மீண்டு வந்து விட்டாய். ஆனால் உனக்கு அவர்கள் துரோகம் செய்தார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையானது அவர்கள் அவ்வளவு எளிதில் மீண்டு வர முடியாத அளவிற்கு அந்த கஷ்டங்களானது இருக்கும். ஏனென்றால் ஒருவர் ஒருவருடைய மனதை காயப்படுத்துகிறார் என்றால் அவரை காயப்படுத்துவதற்கென்று மற்றொருவர் இந்த பூமியில் இருந்துதானே ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தண்டனை தான் அவர்கள் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. அப்படி அவர்கள் தண்டனையை அனுபவிக்கும் பொழுது நீயாகவே நினைத்தாலும் கூட அவர்களுடைய தண்டனையை நிறுத்தவும் முடியாது. அந்த தண்டனையிலிருந்து அவர்கள் அவ்வளவு எளிதில் மீண்டு வரவும் முடியாது. அதனால் என் செல்லமே, நல்லது நினைத்தால் நல்லது மட்டுமே கிடைக்கும். ஒருவருக்கு துன்பங்களை நாம் செய்துவிட்டால் அவர்களுக்கு துன்பங்களானது வேறொருவரிடத்திலிருந்து நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்களை எப்பொழுதும் நல்லபடியாக அமைத்து கொண்டு உன்னுடைய செயல்களில் நீ தெளிவோடு செயல்பட வேண்டும். உன்னால் இயன்றவரை மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். இயல்பாகவே உன்னிடத்தில் நல்ல குணங்கள் நிறைய இருக்கிறது. உன்னுடைய நல்ல குணங்களானது உன்னுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணமாக இருக்க போகிறது. அதனால் என் பிள்ளையே, உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனை நிச்சயம் கிடைக்கும். அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று நீயாக நினைக்காதே. அதை இந்த கருப்பனிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ உனக்கான நல்ல காரியங்களை எப்பொழுதும் போல செய்து கொண்டே இரு. உனக்கு எல்லாம் இனி நல்லதாகவே நடக்கும். அது மட்டுமல்ல, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.